Hi hello friends, இன்னைக்கு நாம டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ரொம்பவே ரீசெண்டாக ரிலீஸ் ஆன kadaisi ulaga por படத்தோட full movie explanation தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம படத்தோட கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே தமிழ்நாட்டோட சிஎம் ஜிஎன்ஆர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. மக்கள் எல்லாருமே சிஎம்க்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில பதட்டத்துல நின்றுட்டு இருக்காங்க. என்னதான் இந்த ஜிஎன்ஆருங்கிறவரு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு சிஎம்மா இருந்தாலும் இவருக்கு பின்னால ஒரு முக்கிய கை இருக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிஎம்மோட மச்சான் நடராஜன் தான். இந்த சிஎம்க்கு கொஞ்சம் கொஞ்சமா உதவியா இருந்து இவரை பெரிய ஆளாக்கி சிஎம் ஆக்குனதே இந்த நட்ராஜ் தான். அவரு நிறைய டீலர்ஸ் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சைனீஸ், ஜப்பான் அப்படின்னு பல மொழிகள் கத்துக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாம சென்ட்ரல்ல சேர்றதுக்காக ஹிந்தி மொழியை கூட கத்துக்கிட்டாரு. சிஎம் என்னமோ அந்த ஜிஎன்ஆரா இருந்தாலும் ஆனா அவருக்கு பின்னாடி இருந்து மொத்த வேலைகளையும் பாக்குறது, அதாவது சோசியல் மீடியால போஸ்ட் போடுறது, Instagram, யூடியூப் இப்படின்னு எல்லா தளங்கள்லையுமே சிஎம் ஆக்டிவா வச்சுக்கிறது என்னமோ இந்த நடராஜன் தான். ஸோ இப்போ இந்த சிஎம் உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கார் இல்லையா? ஸோ இப்போ ஒருவேளை நான் போயிட்டேன்னா எனக்கு அடுத்ததா என்னோட பொண்ணு தான் சிஎம்மா வரணும்னு சொல்லி நம்ம சிஎம் ஜிஎன்ஆர் பேசிக்கிட்டு இருக்காரு. அதனால நட்ராஜனும் அவர் சொன்ன மாதிரியே நம்ம சிஎம்மோட பொண்ணுகிட்ட நீதாமும் அடுத்த சிஎம்மா வரணும் அப்படின்னு பேசுறாரு. நம்ம சிஎம்மோட பொண்ணோட பேரு கீர்த்தனா. இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். ஸோ இப்போ நட்ராஜன் ஹீரோயின் கிட்ட சொன்னதும் நம்ம ஹீரோயினும் எனக்கு அரசியல்லாம் வராது, ஸோ நான் அரசியலுக்குள்ள வரலன்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த நட்ராஜன் நம்ம ஹீரோயினை விடுற மாதிரி தெரியல. எப்படியாவது நம்ம ஹீரோயின் கிட்ட பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி அரசியலுக்குள்ள கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்படியே நம்ம சிஎம் நினைச்ச மாதிரியே நாட்டு மக்கள் கிட்ட எனக்கு அடுத்ததா நம்ம ஹீரோயின் தான் சிஎம்மா வர போறாங்கன்னு சொல்லி மக்களுக்கு இன்ட்ரோ கொடுக்குறாங்க. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல நம்ம ஹீரோயின் ஒரு ஃபாரஸ்ட்ல கேம்ப்காக போயிருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோயினை ஒரு புலி அட்டாக் பண்ண வந்திருக்கும். ஆனா அந்த இடத்துல நம்ம ஹீரோயினை ஒருத்தங்க காப்பாத்தி இருப்பாங்க. இவர் தான் நம்ம படத்தோட ஹீரோ. இப்படி நம்ம ஹீரோ ஹீரோயினை காப்பாத்தினதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸா பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பாங்க. ஆனா நம்ம ஹீரோயினுக்கு நம்ம ஹீரோவை ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆனா அதை அவர்கிட்ட வெளிப்படுத்தி இருக்க மாட்டாங்க. நம்ம ஹீரோவை பத்தி சொல்லணும்னா நம்ம ஹீரோ ஒரு அனாதை, அவருக்குன்னு சொந்த பந்தம் யாருமே கிடையாது. அங்க கட் பண்ணா இப்போ நம்ம ஹீரோயினுக்காக நம்ம ஹீரோ சென்னைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம ஹீரோயின் அரசியல் அப்படி இப்படின்னு கொஞ்சம் பிஸி ஆயிட்டாங்க. ஆனா அந்த பிஸிலையும் நம்ம ஹீரோவை ஹீரோயின் மறக்கல. இப்போ நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயினும் எனக்கு இந்த அரசியல்லாம் வேணான்னு தான் சொன்னேன், ஆனா என்னோட மாமா நடராஜன் தான் என்னை கட்டாயப்படுத்தி இந்த அரசியலுக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. என்கிட்ட என்ன இருக்கு, எல்லாத்தையுமே என்னோட மாமா தான் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஹீரோவும் என்னது உன் கையில என்ன இருக்கா, உன் கையில மிகப்பெரிய பவர் இருக்குமா, என் ஹோம்ல ஒரு பையன் வளர்ந்தான், அவன் நல்லா படிப்பான், ஆனா என்ன அவன் கிட்ட படிக்க காசு தான் இல்ல, அதனால உன்கிட்ட இருக்க அந்த மிகப்பெரிய பவரை வச்சு இல்லாதவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்த கொண்டு வா அப்படின்னு சொல்றாரு.
ஸோ அதனால இப்ப நம்ம ஹீரோயினும் நாட்டு மக்களுக்கு இலவச கல்வி வழங்கும் திட்டத்தை கொண்டு வராங்க. அந்த திட்டத்தை பற்றி நம்ம ஹீரோயின் மீடியால சொன்னதும் சோசியல் மீடியா ஃபுல்லாவே நம்ம ஹீரோயின் தான் வைரல் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இந்த ஸ்கீமை பத்தி நாட்டு மக்கள் எல்லாருமே நம்ம ஹீரோயினை புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் அவங்க மாமாவான நட்ராஜனும் நம்ம ஹீரோயின் கிட்ட வந்து, ஏமா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண, ஃப்ரீ எஜுகேஷன் இலவச கல்வி வழங்கும் திட்டத்தை பத்தி நீ ஏன் மீடியாலெல்லாம் பேச போற, இந்த மாதிரி சொதப்பிட்டியே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நம்ம ஹீரோயினோட அப்பாவான சிஎம்மும் ஏமா இதெல்லாம் நமக்கு எதுக்குமான்னு சொல்லி கேக்குறாரு. உடனே நம்ம ஹீரோயினும் இதை பத்தி பேசுறதுக்காக என்ன யூஏல கூப்பிட்டுருக்காங்க, மக்களுக்கு தேவையான விஷயத்தை தான் நான் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நட்ராஜனும் மக்களுக்கு என்ன தேவைன்னு அவங்களுக்கே தெரியாதுமா, ஏமா நீ இந்த தேவையில்லாத வேலையை பாக்குற அப்படின்னு சொல்றாரு. நம்ம ஹீரோயினும் மக்களுக்கு தேவையானதை நான் பண்றேன், நான் தான் மினிஸ்டர், ஸோ நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம சிஎம்மும் அதாவது ஹீரோயினோட அப்பாவும் இது வரைக்கும் நிறைய தப்பு பண்ணியிருக்கோம், இந்த விஷயத்தையாவது நாம நல்லதா பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நடராஜன் கிட்ட சொல்றாரு. ஆனா நடராஜனுக்கு இந்த விஷயத்தை ஏத்துக்கவே முடியல. அதனால கோவத்துல பிரகாஷ்னு ஒரு கமிஷனர் அவனுக்கு ஃப்ரெண்டா இருப்பாரு, அவரை பாக்குறதுக்காக போறாரு. அவர்கிட்ட போயிட்டு யாரோ இவளுக்கு பின்னாடி இருந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவளுக்கு இந்த கொரியன் டிராமாவை தவிர வேற எதுவும் தெரியாது, இப்ப வந்து ஏதோ ஃப்ரீ எஜுகேஷன் பாலிசி யூஏல கூப்பிட்டாங்க, யூஎன்ஓ அப்படின்னு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கா. ஸோ அதனால அவ பின்னாடி யாரோ ஒருத்தன் இருக்கான், அவன் யாருன்னு நீ தான் கண்டுபிடிச்சு என் கிட்ட சொல்லணும் அப்படின்னு நம்ம நட்ராஜன் இந்த கமிஷனர் கிட்ட சொல்றாரு. சரி ஓகே நான் அதை பாத்துக்கிறேன்னு இவரோட ஃப்ரெண்டான அந்த கமிஷனர் பிரகாஷும் ஒத்துக்கிறாரு. ஆக்சுவலா இந்த விஷயங்கள் எல்லாமே டூ தௌசண்ட் தேர்ட்டில தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டுல இப்படி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு வெளியில என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாடே ரெண்டா பிரிஞ்சிருச்சு. ரஷ்யா பல பல நாடுகளை கொண்டு ரிப்பப்ளிக் அப்படின்னு ஒரு இயக்கத்தை உருவாக்கி இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல அமெரிக்கா தனியா பிரிஞ்சிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அந்த நேரத்துல ரஷ்யா ரிப்பப்ளிக் இயக்கத்துல இந்தியா வந்து இணைஞ்சிருங்கன்னு சொல்லி இந்தியா கிட்ட கேட்டிருக்காங்க. ஆனா இந்தியா எந்த பக்கமும் போகாம நடுநிலையா இருக்காங்க. இவங்க நடுநிலையா இருக்கிறதுனால பெட்ரோல் விலை எல்லாம் அதிகமாயிருச்சு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா கூடயும் இல்லாம இந்த ரஷ்யா சேர்த்து வச்சிருக்க ரிப்பப்ளிக் இயக்கத்துக்கு கூடயும் இல்லாம ஒரு நடுநிலையாவே இருந்துகிட்டு இருக்காங்க. இதை பத்தி சென்ட்ரல்ல மீட்டிங் போட்டு ஃபுல்லா பேசுறது ஃபினான்ஸ் மினிஸ்டரான ராம்கி தான். அங்க கட் பண்ணா அடுத்த சீன்ல தமிழ்நாட்டுல காட்டுறாங்க. தமிழ்நாட்டு மீடியாக்கள்ல எதிர்கட்சி தலைவரை அரெஸ்ட் பண்ணதா ஒரு நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த நட்ராஜன் பயங்கர டென்ஷன்ல இருக்காரு. இவர் ஏன் டென்ஷனா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா அந்த எதிர்கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியா தான் எதிர்கட்சி தலைவர். ஆனா வாழ்க்கையில இவரோட பிசினஸ் எல்லாத்துக்குமே ஒரு பார்ட்னரா இருந்திருக்காரு. அதே மாதிரி இந்த நட்ராஜன் பண்ற எல்லா பிசினஸுக்கும் அவனுக்கு சாதகமா பேசுறதுக்கு சென்ட்ரல்ல ஒருத்தன் இருப்பான். அவன் தான் அந்த ராம், அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டர். அது மூலமா வர மொத்த பணத்தையும் ஹார்பர்ல இருக்க கண்டெய்னர்ல தான் வச்சிருப்பேன். அந்த கண்டெய்னர் வேற யாரோடதும் கிடையாது, இப்போ அரெஸ்ட் பண்ணிருக்க அந்த எதிர்கட்சி தலைவரோடது. இப்போ ரஷ்யா அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்தோட சேர்ந்து தடை போட்டதுனால அந்த கப்பலை வெளியே எடுத்துட்டு வர முடியல.
அந்த கருப்பு பணத்தை எப்படியாவது வெளியே எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நட்ராஜன் ஒரு பக்காவான பிளானை போடுறாரு. தமிழ்நாட்டிலேயே ஆளுங்கட்சியும் இல்லாம எதிர்கட்சியும் இல்லாம மத்த கட்சி ஒண்ணு இருக்கும். அந்த கட்சியோட தலைவர் புலிபாண்டிங்கிறவரு ஒரு மாநாடு நாளைக்கு போட போறாரு. அந்த மாநாட்டுல நம்ம ஆட்கள் கொஞ்சம் பேரை உள்ள இறக்கி நம்மளே கலவரத்தை உண்டாக்குவோம். ஸோ அதனால இப்போ மாநாட்டுல கலவரம் நடக்குது, எமர்ஜென்சி அலர்ட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள யாரையும் வர விடாம பண்ணிட்டா கப்பலை உள்ள இருந்து வெளியே எடுத்துடலாம், ஸோ நம்ம எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு ஒரு பிளானை போடுறாரு. அங்க கட் பண்ணா அடுத்த நாள் அந்த புலிப்பாண்டியோட கட்சியோட மாநாடு நல்லா நடந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல நம்ம ஹீரோவும் இருக்கிறாரு. ஆனா நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக நம்ம ஹீரோயின் யாருக்கும் தெரியாம அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஹீரோ ஏன் இந்த மாதிரி நீ ஒளிஞ்சு வந்திருக்கன்னு சொல்லி கேட்கும் போது நம்ம ஹீரோயினும் நான் உன்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன், எனக்கு கடைசி வரை இருக்க போறது நீ மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாரு. அந்த நேரத்துல இப்ப அவரோட மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது கலவரம் தொடங்கிருது. கலவரம் பெருசாகி கார் எதுவும் எடுத்துட்டு போக முடியாம இவங்க எல்லாரும் ரோட்லயே ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம ஹீரோ ஹீரோயினை காப்பாத்திட்டு போய் ஒரு கடைக்குள்ள கொண்டு வைக்கிறாரு. பார்த்தா அந்த கடைக்குள்ள நிறைய ரவுடிங்க இருக்காங்க. அவங்க நம்ம ஹீரோவை அடிச்சு போட்டு ஹீரோயினை தூக்கிட்டு போறாங்க. ஆனா நம்ம ஹீரோ அவனுங்களை பயங்கரமா அடிச்சு துவம்சம் பண்ணி போட்டுட்டு அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வந்து பாக்குறாரு. பார்த்தா அங்க கலவரம் பயங்கரமா முத்தி போயிருக்கு. துப்பாக்கி சூடுலாம் நடந்திருக்கு. பாம் எல்லாம் தாறுமாறா தூக்கி போடுறாங்க. அப்படி பாமை தூக்கி போட்டதுல நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் மயக்கம் போட்டு அந்த இடத்துலயே விழுந்துடுறாங்க. அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க எல்லாம் வராங்க. நம்ம ஹீரோயின் ஆளுங்கட்சி மினிஸ்டரா இருக்கிறதுனால அவங்கள சேஃபா அங்கிருந்து தூக்கிட்டு போயிடுறாங்க. ஆனா நம்ம ஹீரோவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. மிகப்பெரிய கலவரம் நடந்திருக்கிறதுனால ஊர் ஃபுல்லா ஊரடங்கு அறிவிச்சிட்டாங்க. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் அந்த நட்ராஜனும் இந்த கலவரம் இவ்வளோ பெருசா ஆகும்னு நினைச்சிருக்க மாட்டாரு. இவர் அனுப்புன ஆட்கள் மட்டும் கலவரம் பண்ணல, அங்க இருந்த பப்ளிக் மக்களுமே பேங்க்ல கொள்ளையடிக்கிறது, மார்க்கெட்ல இருந்து எல்லாம் ப- பொருட்களை திருடுறது, இந்த மாதிரி பொதுமக்களும் உள்ள இறங்கி நிறைய காசு பொருட்களை திருடி இருக்காங்க. இது எல்லாமே வறுமையினாலதான் நடந்திருக்கு. ஏன்னா விலைவாசி எல்லாம் அதிகமாயிருச்சு. ஸோ நடந்த இந்த எல்லா விஷயத்தையுமே இந்த நட்ராஜன் அவரோட ஃப்ரெண்டான அந்த கமிஷனர் பிரகாஷ் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ இந்த நட்ராஜனும் இந்த விஷயத்த நான் எப்படி சால்வ் பண்ண போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோவை கூட்டிட்டு வந்திருக்காரு. இவரோட பேரு ரிஷிகாந்த். ஆக்சுவலா இந்த கலவரத்தை பண்றதுக்கு கொஞ்சம் ஆட்களை செட்டப் பண்ணிருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரையுமே ஹிந்திக்கார ஆட்களா தான் செட் பண்ணிருப்பாங்க. ஸோ அதனால இப்போ அந்த ஆக்டரையும் கூப்பிட்டு ஹிந்திக்காரங்களை திட்டி ஒரு வீடியோவா போடு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு அந்த ரிஷிகாந்தும் அடுத்து நான் ஹிந்தியில படம் பண்ண போறேன் சார், அதனால இப்ப இது தேவையில்லை சார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு இந்த நட்ராஜனும் உனக்கு ரெண்டாவது படத்துக்கு யாரு சான்ஸ் கொடுத்தா, நான் தானே, எப்படி நீ மேலே ஏறினியோ அப்படி உன்னை கீழே இறங்க வைப்பேன், ஒழுங்கு மரியாதையா நீ ஹிந்திக்காரங்களை திட்டி ஒரு வீடியோ போடு அப்படின்னு சொல்றாரு.
அதனால இந்த ரிஷிகாந்தும் அந்த ஹிந்திக்காரங்களை திட்டி ஒரு வீடியோவை வெளியிடுறாரு. இந்த மாதிரி ஒரு அரசியலுக்காக உருவாக்குன ஒரு ஆக்டர் தான் இந்த ரிஷிகாந்த். அங்க கட் பண்ணா அந்த பக்கம் அந்த ரஷ்யால இருக்கவங்களும் ரிப்பப்ளிக் அமைப்புல சேர்றதுக்காக இந்தியா மேல ரொம்ப ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மட்டும் இல்லாம அமெரிக்காவும் இந்தியாவை எங்க கூட சேருங்கன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் வேர்ல்ட்ல நடந்துட்டு இருக்கு. இங்க தமிழ்நாட்டுல அந்த கப்பலை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும்னு சென்ட்ரல்ல பேசிக்கிட்டு இருக்காரு இந்த நட்ராஜன். அப்போதான் அந்த நட்ராஜ் கிட்ட அந்த கமிஷனர் பிரகாஷும் வந்து இந்த டீல் மொத்தத்துக்கும் பின்னாடி ஹீரோ இருக்கான், அவனுக்கு இதனால என்ன கிடைக்க போகுதுன்னு தெரியல, ஆனா இது எல்லாத்தையுமே அவன் தான் பண்ணிருக்கான் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம அந்த கலவரத்துல அவன் இருந்திருக்கான், அதனால அவனை சஸ்பெக்டா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சிருக்கோம், அவனை தீவிரவாதின்னு ஒரு முத்திரை வேற குத்திருக்காங்க, சோ என்னன்னு விஷயம் தெளிவா தெரியல அப்படின்னு அந்த கமிஷனர் பிரகாஷ் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த பிரகாஷும் நட்ராஜன் கிட்ட இப்ப நம்ம ஹீரோ சேஃபா தாசுன்னு ஒருத்தர்கிட்ட இருக்கிறதா சொல்றாரு. அப்போதான் அந்த தாசுங்கிறவர் யாருங்கிறதே காட்டுறாங்க. அவரு மிக கொடூரமான என்கவுண்டர் அடித்தடி அப்படின்னு போலீஸ் மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்க ஒரு போலீஸ். அங்க கட் பண்ணா இந்த பக்கம் ஹாஸ்பிட்டல்ல நம்ம ஹீரோயின் அந்த கலவரத்துல அடிபட்டதுனால அட்மிட் ஆயிருக்காங்க. மயக்கத்துல இருந்து எந்திரிச்ச நம்ம ஹீரோயினும் அங்க நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கதை பாக்குறாங்க. பார்த்தா அதுல நம்ம ஹீரோயினை தீவிரவாதி அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோயினும் உடனே அவரை ரிலீஸ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு நட்ராஜனும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேமா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கிட்ட சொல்லிட்டு அங்க நேரா அந்த பக்கம் கமிஷனர் பிரகாஷ் கிட்ட போயிட்டு அந்த பையனை கொன்று அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த கமிஷனர் பிரகாஷும் என்னங்க சொல்றீங்க, நீங்க வளர்த்த பொண்ணு தானே அவ, அவ ஒருவேளை அந்த பையனை லவ் பண்றாளா கூட இருக்கலாம், இங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு அசால்ட்டா கொல்ல சொல்றீங்களே அப்படின்னு கேக்குறாரு. உடனே இந்த நட்ராஜனும் ஆமா அவனுக்கெல்லாம் நான் பாவம் பார்த்தேன்னா ஒரு நாள் வீட்டுக்குள்ள வருவான், அவன் சொத்தை கேட்பான், அரசியல்ல இடம் கேட்பான், அவன் கேட்கிற எல்லாத்தையுமே என்னால தூக்கி கொடுத்துக்கிட்டு இருக்க முடியுமா, அவனை நீ கொன்று, கொன்னுட்டேன்னா மூணு மாசத்துல அவ ஆட்டோமேட்டிக்கா மறந்துடுவா அப்படின்னு இந்த நட்ராஜன் சொல்றாரு. சோ அதனால நம்ம ஹீரோவை அந்த என்கவுண்டர் தாசன் ஒரு போலீஸ் இருந்தார் இல்லையா, அவரை வச்சு கொலை பண்றதுக்காக இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அதனால அந்த தாசும் நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிச்சு அந்த பாம்பை நீ தான் வச்ச அப்படின்னு ஒத்துக்கோன்னு சொல்லி கம்பல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா இந்த பக்கத்துல நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பாவான நம்ம சிஎம் கிட்ட போய் என்னோட ஃப்ரெண்டை எப்படியாவது நீங்க ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு சிஎம்மும் எப்படிமா இவ்வளவு பேர் அரெஸ்ட் ஆயிருக்கப்போ உன்னோட ஃப்ரெண்டை மட்டும் ரிலீஸ் பண்ண முடியும்னு சொல்லி கேக்குறாரு. அதுக்கு நம்ம ஹீரோயினும் அவன் ஃப்ரெண்டு மட்டும் இல்லப்பா, அதுக்கும் மேல நான் அவனை லவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா கிட்டேயே சொல்லிடுறாங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோயினும் அவங்க அப்பா சிஎம்மும் பேசிக்கிட்டு இருக்கும் போது இந்த நட்ராஜன் உள்ள வராரு. பார்த்தா நம்ம ஹீரோயின் இங்க அழுதுகிட்டு இருக்காங்க. நட்ராஜனை பார்த்த ஹீரோயினும் ஹீரோவை எப்படியாச்சும் ரிலீஸ் பண்ண சொல்லுங்கன்னு சொல்றாங்க. உடனே நட்ராஜனும் எதுவும் தெரியாத மாதிரி இந்த விஷயம் என்கவுண்டர் தாஸ் வரைக்கும் போயிருச்சு, நம்மளால இனிமே எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாரு. உடனே நம்ம சிஎம்மும் ஏன்டா இந்த மாதிரி பண்ற, நீ வளர்த்த பொண்ணுக்காக இது கூட பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி நட்ராஜனை பார்த்து கேக்குறாரு. அங்க கட் பண்ணா அந்த பக்கத்துல சென்ட்ரல்ல இருக்க அந்த ஃபினான்ஸ் மினிஸ்டரான ராம்கியும் இந்த கப்பலை வெளியே எடுக்கிறதுக்காக பேசுறதுக்கு போறாரு. ஏன்னா அவர் தான் இந்த நட்ராஜனுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு பாத்தீங்களா, அதனால அவரும் அங்க போயிட்டு தமிழ்நாட்டுல பயங்கர கலவரமா இருக்கு, யாராலையும் உள்ள போக முடியாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
அப்ப அங்க இருந்த ஒரு மினிஸ்டரும் அதுக்காக தான் தமிழ்நாட்டுல பிரப்ஜோத் சிங்னு ஒரு சோல்ஜரை இறக்கியிருக்கேன், அவன் ரொம்ப நேர்மையான ஒருத்தன். ஸோ இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாவே மிலிட்ரி தான் கையில எடுத்திருக்கு, மிலிட்ரி தான் மொத்தமாவே டேக் ஓவர் பண்ணுது. அங்க கட் பண்ண அடுத்த சீன்ல இந்த சென்ட்ரல் மினிஸ்டரான ராம்கியும் அந்த நடராஜனுக்கு கால் பண்ணி விஷயம் என்னோட கையை மீறி போயிருச்சு, ஸோ இனிமே எனக்கு நீ கால் பண்ணாத, எனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு. அங்க கட் பண்ணா இந்த பக்கம் நம்ம நட்ராஜனை அரெஸ்ட் பண்றதுக்காக மிலிட்ரி ஆபீசர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. இந்த பிரஜோத் சிங்குங்கிற சோல்ஜர் தான் நம்ம நட்ராஜனை வந்து அரெஸ்ட் பண்ணி வண்டியில ஏத்தி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் நம்ம ஹீரோவை கொலை பண்றதுக்காக அந்த என்கவுண்டர் தாஸ்ங்கிற போலீஸ் டீம் கூட்டிட்டு போயிருக்கோம் இல்லையா? ஆனா அவங்களுக்கு முன்னாடி மிலிட்ரி வந்து இவ யாரு என்ன அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த போலீஸ்காரங்களும் பாம்பு வச்சதுல இவனை தீவிரவாதின்னு சொல்லி சந்தேகப்படுறோம், இவன் தீவிரவாதியோ இருப்பானோன்னு ஒரு சந்தேகமும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அங்க வந்தவங்களும் எல்லாத்தையுமே மிலிட்ரி டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இவனை நாம பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவையும் மிலிட்ரி கூட்டிட்டு போறாங்க. ஸோ அன்னைக்கு நடந்த கூட்டத்துல உள்ள தலைவர் அந்த புலிப்பாண்டி, கலவரத்துல இன்வால்வ் ஆனவங்க, நம்ம ஹீரோ, இந்த நட்ராஜன், இவங்க எல்லாரையுமே இந்த மிலிட்ரி ஒரு இடத்துல சேர்த்து வச்சிருக்காங்க. சென்ட்ரல்ல எல்லாரும் மீட்டிங் போட்டு பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா இப்போ இவங்க எல்லாரையுமே மிலிட்ரி ஒரு இடத்துல கூட்டி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த இடத்துல பயங்கரமா பாம்பெல்லாம் வெடிக்குது. ஸோ அதனால நம்ம ஹீரோ நட்ராஜன் அங்க இருந்தவங்க எல்லாரும் ஒவ்வொரு சைடா தலை தெறிக்க ஓடுறாங்க. சென்னையில இருக்க பல பில்டிங்ஸ்ல பாம்பெல்லாம் விழுந்திருக்கு. எல்லாரும் அவங்களோட உயிரை கையில புடிச்சிட்டு தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா தேர்ட் வேர்ல்டு வார் ஸ்டார்ட் ஆகி இந்தியா மேல பாம்பு போட்டுட்டாங்க. இதனால இந்த உலகமே அழிஞ்சிருச்சு. இதனால மக்கள் பாப்புலேஷனே குறைஞ்சிருச்சு. சுத்தமா கரண்ட் இல்ல, கம்யூனிகேஷன் இல்ல, மாறி மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியல. மொத்த தமிழ்நாட்டையுமே அந்த ரஷ்யால இருந்த அந்த ரிப்பப்ளிக் இயக்கம் கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்தோட தலைவனா இருக்கிறது பிரியங்கா பெரேரா. அவனோட மொத்த டீமும் வந்து இந்தியன் சோல்ஜர்ஸ் எல்லாரையுமே பயங்கரமா சுட்டு தள்ளிட்டாங்க. இதனால நம்ம வீரர்கள் கொஞ்சம் கொஞ்சமா இறந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரே ஒருத்தனை மட்டும் வேணும்னே உயிரோட தப்பிக்க விட்டு அவனை டீல் பேசுறதுக்காக அனுப்பியிருக்காங்க. அவரும் சிஎம் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்றாரு. சோ அதனால இந்த சிஎம்மும் ஒரு சோல்ஜியர் கிட்ட வந்து நம்ம அவங்க கிட்ட சரண்டர் ஆயிட்டோம்னா நம்ம மக்களை எதுவும் பண்ணாம விட்டுறாங்களாம், அதனால அவங்களுக்கு கீழே நம்மளை சரண்டர் ஆக சொல்றாங்க அப்படின்னு சொன்னதும் அந்த சோல்ஜர் இந்த மாதிரி பண்ண என்னால முடியாது சார், அதனால வேணாம் சார் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம சிஎம்மும் இப்போ நம்மளுக்கு நம்மளோட நாட்டு மக்கள் தான் முக்கியம், நம்ம நாட்டு மக்களுக்காக நாம என்ன வேணாலும் பண்ணலாம், வாங்க நம்ம அவங்க கிட்ட சரண்டர் ஆகி நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழுவோம் அப்படின்னு சிஎம் சொல்றாரு. அதனால இப்ப அவங்க அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்துக்கு சரண்டர் ஆகுறாங்க. இவ்வளோ நாள் இந்தியா கொடிக்கு சல்யூட் அடிச்சிட்டு இருந்த மொத்த கையும் இப்போ வேற நாட்டு கொடிக்கு சல்யூட் அடிக்குது, இன்க்ளூடிங் சோல்ஜர்ஸ் சிஎம். ஸோ இப்போ நம்ம நாட்டு சோல்ஜர்ஸும் அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்து கூட சேர்ந்துட்டாங்க. இவங்க எல்லாருக்கும் ஹெட்டா இருக்கிறது யாரு? அந்த பிரியங்கா பெரேரா தான். இந்த ரிப்பப்ளிக் இயக்கத்துக்கு ஹெட்டா இருக்கிறது பிரியங்கா பெரேராவா இருந்தாலும் அவங்களுக்கு மேல இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
அவங்க யாரெல்லாம்னா ஜெனரல் ஜோ சுகாசி. இவங்க தான் மொத்த விஷயங்களையுமே ஆட்டி படைக்கிறவங்களா இருக்காங்க. இப்போ இவங்க நம்ம தமிழ்நாட்டு சிஎம் அவங்களோட கையில எடுத்துட்டாங்க. சிஎம் வச்சு மக்கள் மத்தியில நம்பிக்கை வர்றதுக்காக, அதாவது இந்த ரிப்பப்ளிக் இயக்கம் சொல்றதை நாம கேட்போம், அவங்க நம்மளுக்காக நல்ல விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை விதைக்கிறதுக்காக தமிழ்நாட்டு சிஎம் பேச சொல்றாங்க இந்த டீம். ஸோ அதனால இந்த சிஎம்மும் எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க, எல்லாரும் ரிப்பப்ளிக் இயக்கத்துல வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலயா இருக்க மக்கள் எல்லாரையுமே ஒண்ணு சேர்த்து இந்த ரிப்பப்ளிக்காக வேலை செய்யறதுக்காக கூட்டிட்டு வராங்க. நம்ம சிஎம்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த ரிப்பப்ளிக் டீமும் நம்ம சிஎம் தான் தலைமை ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பாத்தீங்கன்னா நம்ம சிஎம் மட்டும்தான் மக்கள் எல்லாருக்குமே தெரியும். இவர் தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டா சிஎம்ஏ சொல்லிட்டாரு அப்படின்னு மற்ற மக்கள் எல்லாருமே ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இவரை தலைமை ஏத்துக்க வச்சிருக்காங்க. மற்றபடி நம்ம சிஎம்க்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அங்க கட் பண்ணா இப்ப இந்த மக்கள் எல்லாருமே இந்த ரிப்பப்ளிக் இயக்கத்துக்கிட்ட வந்துட்டாங்க. இப்படி இவங்க கிட்ட வந்தா இவங்க மக்களை சந்தோஷமா வச்சிருப்பாங்கன்னு பார்த்தா இவங்க எல்லாருமே மக்களை ஒரு கூண்டுல அடைச்சு கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கவங்களை எப்பவும் சாகடிக்கிறதுக்காக ஒரு பெட்டியை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த பெட்டியில இருக்க ஒரு பட்டனை அமுக்குன உடனே இவங்க ரெடி பண்ணி வச்சிருக்க ஒரு ஆட்டம் பாம் போய் வெடிச்சு அந்த இடத்துல இருக்க மக்கள் எல்லாருமே செத்து போயிருவாங்க. இந்த மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா அந்த பக்கத்துல சென்னையில இருந்து பல கிலோமீட்டர் தாண்டி மக்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஒரு பாம் பிளாஸ்ட்ல கோமாக்கு இந்த நட்ராஜன் போயிருப்பாரு. இப்பதான் அவர் எந்திரிச்சிருக்காரு. எந்திரிச்சு பார்த்தா அந்த இடம் ஃபுல்லாவே மாறி இருக்கும். இவர் அரசியல் மூலமா உருவாக்குன ஒரு மிகப்பெரிய அரசியல் சாம்ராஜ்யமே அழிஞ்சு போயிருக்கும். இவர் கண் விழிச்சு பாக்குறப்போதான் அந்த இடத்துல அந்த பெருமாளுங்கள போலீஸ், என்கவுண்டர் தாஸ் போலீஸ், நம்ம ஹீரோ இப்படி எல்லாருமே இருக்காங்க. உடனே இந்த நட்ராஜனும் இவன் எப்படி இங்க வந்தான் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அங்க இருந்த போலீஸும் நீங்க அவனை கொல்ல சொன்னீங்க சார், ஆனா அவன் உங்க உயிரையே காப்பாத்திருக்கான். இங்க இருக்க மக்கள் எல்லாருக்குமே நம்ம ஹீரோவை ரொம்ப பிடிக்கும், அவன் தான் இந்த மக்களுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவங்க இருக்க அந்த இடத்துலயே பாய்ன்னு ஒருத்தர் இருப்பாரு. இவரு காட்டுக்குள்ள போய் வேட்டையாடிட்டு வர்றவரு. அவரு இப்போ கொஞ்சம் மக்களை பார்த்து அவங்களுக்கு இந்த இடத்துல அடைக்கலம் கொடுக்கறதுக்காக கூட்டிட்டு வந்திருப்பாரு. கொண்டு வந்த ஆட்களும் எங்களை எப்படியாச்சும் காப்பாத்துங்கன்னு எங்களோட ஒய்ஃபு குழந்தைங்க எல்லாரையுமே கொலை பண்ணிட்டாங்க, எங்களை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோவும் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க நிம்மதியாவே எங்க கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போதான் அந்த இடத்துக்கு அந்த பிரஜோத் சிங் சோல்ஜரும் வந்து, பாய் நீ எதுக்காக இவங்களை இங்க கூட்டிட்டு வந்த, இங்க நமக்கே சேஃப்டி இல்ல, இவங்க பின்னாடியே மத்தவங்க எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அதனால அந்த பாய்க்கும் பிரஜோத் சிங்க்கும் அங்க பயங்கரமா சண்டை நடக்குது. இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஹீரோ தான் தடுத்து விலக்கி விடுறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நட்ராஜனும் நான் எவனை கொல்லணும்னு நினைச்சனோ அவனை இங்க இருக்க மக்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு, சாதி மதம்னு எந்த வேறுபாடும் இல்லாம எல்லாருமே இந்த இடத்துல ஒற்றுமையா இருக்காங்க. என்னோட மாமாவும் நம்ம ஹீரோயினும் எப்படி இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. வெளியே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா இங்க இருந்து யாரும் வெளியே போக கூடாதுன்னு வேற ரூல்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. அதனால இந்த கேம்பை இவரு கண்ட்ரோல்ல எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை பண்ணிட்டு இந்த நட்ராஜன் ஃபர்ஸ்ட் அந்த பாய் கிட்ட போய் பேசுறாரு. அந்த பாய் கிட்ட போய் அந்த சோல்ஜர் சிங்க ஒரு மாதிரி தப்பா பேசுறாரு. இவன்லாம் ஒரு ஆளு, இவன் என்ன ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு மூட்டி விடுறான். அதே மாதிரி சிங் கிட்ட போய் இந்த பாயை பத்தி தப்பா பேசுறது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆள்கிட்டயா போய் புரளி பேசி அவனோட அரசியல் விளையாட்டை இங்கே நடத்த ஆரம்பிச்சிட்டான். ஆனா இந்த இடத்துல இருக்க மக்கள் அப்படி கிடையாது. அந்த சிங்கான சோல்ஜரும் இந்த பாயும் வெளியே தான் சண்டை போட்டுப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்க ஒற்றுமையா தான் இருப்பாங்க. அந்த பெருமாளுங்கிற போலீஸும் என்கவுண்டர் தாசுங்கிற போலீஸும் டே இங்கேயும் வந்து உன்னோட அரசியல் விளையாட்டை காட்டிட்டேடான்னு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க நட்ராஜனை. நாளுக்கு நாள் இந்த நட்ராஜன் அந்த இடத்துலயே பழக ஆரம்பிக்கிறாரு. இவரோட அரசியல் விளையாட்டு அந்த இடத்துல எல்லாம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு. இப்ப அந்த கேம்ப்ல ஒரு பொண்ணு கர்ப்பமா இருந்திருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு பிரசவ வலி வந்து குழந்தை பிறந்துருச்சு. ஆனா அந்த பொண்ணு இறந்து போயிட்டா. இந்த குழந்தைக்கு யார் பொறுப்பு, இந்த குழந்தைக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் இல்லையே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கப்போ இந்த நட்ராஜனும் இந்த குழந்தைய நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்க இருக்கவங்களும் என்னது உன்னை நம்பி இந்த குழந்தைய கொடுக்கணுமா, நீ இந்த குழந்தைய கொண்டு வித்து ஏதாச்சும் பண்ணிட போற அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம ஹீரோ இந்த அண்ணே இந்த குழந்தைய நல்லபடியா வழங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நட்ராஜனை நம்பி குழந்தைய கையில கொடுக்குறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த நட்ராஜன் எல்லாத்துல இருந்துமே திருந்தி மாறி நல்லபடியா ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த குழந்தைய வளர்க்கறதுக்காக வாங்கியிருப்பாரு. அங்க கட் பண்ணா கொஞ்ச நாள் இப்படியே நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. ஆனா திடீர்னு ஒரு நாள் அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்தோட வண்டி இவங்க தங்கி இருக்கிற இந்த இடம் பக்கமா வர்ற மாதிரி ஒரு சத்தம் அந்த சிங்குங்கிற சோல்ஜருக்கு தெரியுது. அதனால ஒரு பைனாகுலர் வச்சு அந்த சிங்கும் இங்க இருந்து பாக்குறாரு. பார்த்தா அங்க நிறைய வண்டிகளா போய்கிட்டு இருக்கு. எதுக்காக இந்த பக்கமா வந்துகிட்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் நட்ராஜனும் அவங்க மைனிங்காக போயிருக்கலாம், அங்க ஒரு பெரிய மைன் இருந்துருச்சு, அதை நாங்க மூடிட்டோம், ஆனா இப்போ அதை இவங்க திறக்கிறதுக்காக கூட போயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அவங்களும் அந்த மைன்ல போனா என்ன கிடைக்கும், வெறும் அலுமினியம் தானே கிடைக்கும், அதை வச்சு இவனுங்க என்ன பண்ண போறானுங்க அப்படின்னு எதுவுமே புரியாம இவங்க முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பாயும் இப்படியே நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்காம யாராச்சும் ரெண்டு பேர் அங்க போய் பார்த்தா தானே தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க இருந்தவங்களும் இவர் சொல்றதுதான் கரெக்ட், இங்க இருந்து வெளியே போய் பார்த்தாதான் என்ன நடக்குதுன்னு தெரியும், அதனால ஒரு மூணு பேர் அங்க போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து மூணு பேர் வெளியே போறதுக்காக அந்த நட்ராஜனும் இன்னும் ரெண்டு பேரும் அங்க இருக்க மக்களோட மக்களா கலந்து அந்த மைனிங் வேலையில இறங்குறாங்க. இந்த நட்ராஜனும் அந்த மைனிங் வேலை நடக்கிற இடத்துக்குள்ள போறாரு. அங்க போய் பார்த்தா ஒரு கிளீனர் இருக்கான். அவ வேற யாருமே இல்ல, இந்த நட்ராஜன் தன்னோட அரசியலுக்காக உருவாக்குன அந்த ஆக்டர் ரிஷிகாந்த் தான் இருக்கான். அவர் அங்க பார்த்ததும் நம்ம நட்ராஜனும் டேய் ரிஷிகாந்த் நீ தானே அப்படின்னு சொல்லி அவன் கிட்ட பேசுறாரு. ஆனா இந்த ரிஷிகாந்த் நட்ராஜனை அங்க இருந்த ஒரு மிலிட்டரி ஆபீசர் கிட்ட போய் போட்டு கொடுத்துடுறான். சோ அந்த மிலிட்டரி ஆபீசரும் இந்த நட்ராஜனை அவரோட கஸ்டடிக்குள்ள எடுத்து கொண்டு வராரு. இந்த மிலிட்டரி ஆபீசர் வேற யாரும் இல்ல, இவரோட ஃப்ரெண்டான அந்த கமிஷனர் பிரகாஷ் தான்.
ஆக்சுவலா அந்த ரிபப்ளிக் இயக்கத்துல நிறைய போலீஸும் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸும் சரண்டர் ஆயிருப்பாங்க. அதுல ஒரு ஆள் தான் இந்த பிரகாஷ். அப்படி ஒரு ஆளா தான் இந்த நட்ராஜோட ஃப்ரெண்டு கமிஷனர் பிரகாஷும் அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்துக்கு கூட சேர்ந்திருப்பாரு. இப்ப அந்த பிரகாஷை பார்த்ததும் இந்த நட்ராஜ் பயங்கரமா அழுறாரு. நாம எவ்வளோ உயிரை கொலை பண்ணியிருக்கோம், இப்பதான் அந்த உயிர்களோட வேல்யூ எனக்கு தெரியுது, எப்படியாவது திரும்ப நாம இதை பழைய நிலைமைக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. மாத்தணும் சார், நாம எப்படியாவது மாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்டர் ரிஷிகாந்த், இந்த கமிஷனர் பிரகாஷ், அதுக்கப்புறமா இந்த நட்ராஜன், இவங்க மூணு பேரும் பழையபடி தமிழ்நாடை கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இதுல இறங்கியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த ரிப்பப்ளிக் இயக்கம் இந்த மக்களை எதுக்கு மைனிங்க்கு கூட்டிட்டு போறாங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க அலுமினியம் கிடைக்கும் இல்லையா, அந்த அலுமினியத்தை வச்சு ஆண்டனா செய்வாங்க. அந்த ஆண்டனாவை வச்சுதான் இவங்களாலேயே வெளியில கம்யூனிகேட் பண்ண முடியும். அங்க மொத்தமா கரண்ட் இல்லாததுனால அவங்களுக்கு யார் கூடயும் மாறி மாறி கனெக்ட் பண்ண முடியல. இங்க உள்ள என்ன நடக்குதுன்னு மட்டும்தான் அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்துக்கு தெரியும். வெளி உலகத்துல என்ன நடக்குது அப்படிங்கறது அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. அதனாலதான் அந்த ஆண்டனாவை செஞ்சு மாறி மாறி கம்யூனிகேட் பண்ணணும்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க. அதுக்காக தான் இந்த மக்களை அடிமையா வச்சிருக்காங்க. வயசானவங்களையும் வேலை செய்ய முடியாம இருக்கிறவங்களையும் உள்ள வச்சு அந்த இடத்துலயே உயிரோட எரிச்சிடுறாங்க. இந்த அளவுக்கு மக்களை பயங்கரமா கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க கட் பண்ணா அந்த பக்கம் நட்ராஜன் அண்ட் டீம் தமிழ்நாடை பழையபடி கொண்டு வரணும்னு ஒரு டாஸ்க்ல இறங்கியிருப்பாங்க இல்லையா, சோ அதுக்காக நிறைய மக்களை சேர்த்துக்கிட்டு இருக்காரு. அப்போதான் நட்ராஜனும் அந்த ப்ரனௌன்சிங்கிற சோல்ஜர் பேட்ச்ல இருந்த ஒரு மிலிட்ரியை தயார் பண்ணி அவர் மூலமா தேவையான மேப் எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த ப்ரனௌன்சிங் கிட்ட கொடுக்கறாரு. இப்போ மொத்தம் மூணு டீமா பிரியிறாங்க. ஒன்னு நம்ம ஹீரோவோட டீம், இன்னொன்னு அந்த பாயோட டீம், இன்னொன்னு இந்த ப்ரனௌன்சிங்கோட டீம். இந்த மூணு டீமும் லோடிங் டேக் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அதை மட்டும் நாம எப்படியாவது கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நட்ராஜனும் அதை கேப்சர் பண்றதுக்கு என்னோட ஃப்ரெண்டு பிரகாஷ் இருக்கான் சார் அப்படின்னு சொல்றாரு. சரி, இப்போ நம்ம அதை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறமா அங்க இருக்க சோல்ஜர்ஸ் அதிகம், நம்ம கிட்ட இருக்க சோல்ஜர்ஸ் ரொம்ப கம்மி, அந்த சோல்ஜர்ஸை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்னு பேசுறாங்க. அப்போ அவங்க சாப்பிடுற சாப்பாட்டுல இதை மட்டும் கலந்துட்டா போதும், அப்படி கலந்துட்டோம்னா அவங்களால பல மணி நேரத்துக்கு எதுவும் பண்ண முடியாது, அதனால அதுக்குள்ள நாம எப்படியாவது அதை கேப்சர் பண்ணி இவங்க பண்ற இந்த விஷயத்த நாம நிறுத்திடலாம் அப்படின்னு பேசுறாங்க. ஸோ இப்போ அவங்க சாப்பிட்ற ஃபுட்ல இதை யாரு கலப்பான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் இதை கலக்கிறதுக்கு நம்மளோட ஆக்டர் ரிஷிகாந்த் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க போட்ட பிளான் படி எல்லாம் பக்காவா கரெக்டா போய்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோவும் அங்க இருக்கவங்கள அடிச்சு அந்த லோடிங் டெட்டை கேப்சர் பண்றாரு. ஆக்சுவலா இவங்களோட மொத்த பிளானுமே அந்த ரிப்பப்ளிக் இயக்கத்தோட பிரியங்கா பெரேராவை தூக்குறது தான். அந்த ஹெட்டான பிரியங்கா பெரேராவை தூக்கிட்டா அவனை வச்சு அவனுக்கு மேல இருக்க அந்த ஜென்ரலையும் இன்னொருத்தனையும் ரெண்டு பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட பேசிக்கலாம், அவங்க கிட்ட பேசி ஏதாவது ஒரு வழிக்கு கொண்டு வரலாம்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த பிரியங்கா பெரேராவை தூக்குறதுக்காக அந்த லோடிங் டக்குக்குள்ள எப்படியோ புகுந்து நம்ம ஹீரோ அந்த பெரேரா கூட பயங்கரமா சண்டை போட்டு எப்படியோ ஒரு வழியா அந்த பிரியங்கா பெரேராவை தூக்கிட்டு இப்போ நம்ம ஹீரோ தங்கியிருந்த அந்த கேம்புக்கு கொண்டு வராங்க. இப்போ நம்ம ஹீரோ கிட்ட அங்க இருக்கவங்களும் இந்த பிரியங்கா பெரேராவை நம்ம கேம்ப்ல கொண்டு வச்சிருக்கிறது நமக்கு சேஃப் இல்ல, ஏன்னா அந்த பிரியங்கா பெரேராவை எப்படியாவது அவங்க கண்டுபிடிச்சு தேடி இங்க வந்து நம்ம எல்லாரையுமே கொன்றுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த கேம்ப்ல தான் அந்த மீட்டிங்கை போட்ட புலிப்பாண்டிங்கிற அந்த அரசியல்வாதியும் இருப்பாரு. அவரு அவன்கிட்ட நீ தீவிரவாதி தானே, உன்னை நான் எப்படி மிரட்டுறேன் பாருடா அப்படின்னு சொல்லி அவனை மிரட்டுவாரு. விளையாட்டா துப்பாக்கியால சுடுறேங்கிற பேர்ல அந்த பிரியங்கா பெரேராவை உண்மையிலேயே சுட்டு கொன்றுவாரு. இப்ப அங்க இருந்தவங்களும் பிரியங்கா பெரேராவை நீங்க சுட்டு கொன்னுட்டீங்க, இப்ப யார பிணை கைதியா வச்சு நீங்க எல்லாரையும் காப்பாத்த போறீங்க, அவங்க எல்லாரும் இங்க வந்து நம்மளை கொன்னுட்டு போயிட்டே இருப்பாங்க, இனிமே நம்மளால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோவும் என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு சொல்றாரு. என்ன பிளான்னு பாத்தீங்கன்னா, அந்த பெரேராவோட ஹெட் ஜெனரல் இருப்பார் இல்லையா, அவர் இப்ப ஒரு வீடியோவை பாத்துக்கிட்டு இருக்காரு. என்ன வீடியோனா, ரிப்பப்ளிக் இயக்கத்துல இருக்க ஆட்கள் எல்லாரையும் ஒரு தீவிரவாதி கொல்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான். இது என்னோட தமிழ்நாடு, இங்க உன்னால எதுவும் பண்ண முடியாது, நான் தான் இங்க எல்லாமே பண்ணுவேன், முடிஞ்சா உன் ஊரை பத்தி நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்லி வீரவசனா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா அந்த வீடியோல பேசுறது நம்ம ஹீரோ தான், அவரோட பிளான் தான் இது. உடனே அந்த ஜெனரலும் இவன் யாரு அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அங்க இருக்கவங்களும் தெரியல சார், அங்க இருக்க எல்லாரையுமே கேப்சர் பண்ணிட்டாங்க, இவன் கூடவே பாதி இந்தியா மக்களும் சேர்ந்துட்டாங்க, இவன் யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த ஜெனரலும் இவன் இந்த உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் அவன் இப்போ என் கண் முன்னாடி இருக்கணும், அவனை இங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நம்ம ஹீரோ பக்காவா பிளான் பண்ணி அந்த ஜெனரலோட கேங் கூடவே அவங்க கேங் மாதிரி ஒரு ஆளா சேர்ந்திருப்பாரு. அவங்க கூடவே இருந்து அவங்கள அழிக்கணும் அப்படின்னு தான் ஒரு பிளானை போட்டு நம்ம ஹீரோ உள்ள வந்திருக்காரு. ஹீரோ மட்டும் உள்ள வரல, அந்த நட்ராஜனும் அதே மாதிரி ஒரு பிளானை போட்டு இவங்களுக்குள்ள வந்திருக்காரு. அப்போ அந்த நட்ராஜனும் அவரோட மாமாவான சிஎம்மையும் நம்ம ஹீரோயினையும் பார்த்து பேசுறாரு. எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, தமிழ் இன்னும் சாகல, அதாவது நம்ம ஹீரோயின் சாகல, உயிரோட தான் இருக்காரு, வாங்க உங்களுக்கு நான் அவரை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினையும் சிஎம்மையும் கூட்டிட்டு போய் காட்டுறாரு. அந்த நேரத்துல அந்த ஜெனரலோட ஆட்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம ஹீரோவை சுத்தி வளைச்சு பிடிச்சு ஜெனரல் கிட்ட கொண்டு போய் இவன் தான் சார் நீங்க தேடிக்கிட்டு இருந்த ஆளு அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவை இந்த நட்ராஜன் தான் காட்டி கொடுத்திருப்பான். இப்ப அந்த நட்ராஜனும் அந்த ஜெனரல் கிட்ட சிஎம் இந்த விஷயத்துக்கு ஒத்து போகல, அதனால சிஎம் அடுத்து அடுத்து ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்காக சிஎம்மோட பொண்ணை வச்சு, அதாவது நம்ம ஹீரோயினை வச்சுதான் இனிமே நம்மளால ஏதாச்சும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஜெனரலுக்கு இந்த நட்ராஜன் சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். அந்த ஜெனரலும் இந்த நட்ராஜன் சொல்றத கேட்டுக்கிட்டு இருக்காரு. அங்க கட் பண்ணா அந்த பக்கத்துல அந்த ஜெனரலோட ஆட்களும் நம்ம ஹீரோவை போட்டு பயங்கரமா அடிச்சு அவரோட கேம்ப் எங்க இருக்கு அப்படின்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் கடைசியில ஒரு வழியா நம்ம ஹீரோவோட கேம்பை கண்டுபிடிச்சு அங்க பாம்பெல்லாம் வச்சு செட் பண்ணி உள்ள போய் பார்த்தா உள்ள ரிப்பப்ளிக்லோட ஆட்களை கட்டி போட்டிருக்காங்க. சோ நம்ம தேடுற ஆள் இவன் இல்லையா அப்படின்னு ஒரு செகண்ட் அவங்களுக்கு தோணும். என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ அந்த வீடியோ வெளியிட்டது வேற ஒரு ஆள் தான் அப்படிங்கிற மாதிரி ப்ரொடெஸ்ட் பண்ணி டைப் பண்ணி வச்சிருக்காரு. இந்த ரிப்பப்ளிக் டீமோட பிளான் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்சுவலா இந்த நட்ராஜனுங்கிற ஒரு ஜெனரலோட ஆட்கள் மாதிரியே உள்ள போய் அவங்க கூட இருந்திருப்பாரு. அந்த நேரத்துல அவங்க எல்லாருமே அவங்களோட பிளானை சைனீஸ்ல தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆக்சுவலா சைனீஸ் இந்த ஊர்ல யாருக்குமே தெரியாது, அதனால அவங்க போடுற பிளான் வெளியே போகாதுன்னு சொல்லி சைனீஸ்ல தான் பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ஆனா நம்ம நட்ராஜன் பார்ட்னர்ஸை பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மொழிகள் கத்திருப்பாரு. அதுல ஒரு மொழி தான் சைனீஸ். அந்த நட்ராஜனுக்கு சைனீஸ் மொழி தெரியும் அப்படிங்கிற விஷயம் அந்த ஜெனரலோட டீமுக்கு தெரியாம அவங்க அவங்களோட பிளான் எல்லாத்தையுமே நட்ராஜனுக்கு முன்னாடி சைனீஸ் மொழியில பேசியிருப்பாங்க. அதனால அவங்களோட பிளான் எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சு ஒவ்வொருத்தங்களையா அழிக்கிறதுக்காக தான் நட்ராஜன் அவங்க டீம்ல இருக்க ஒரு ஆளா நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு இவ்வளோ நாளா. இந்த அளவுக்கு நடிச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோவையே அவங்க கிட்ட காட்டி கொடுக்குற மாதிரி நடிச்சிருப்பாரு. அதனால இவங்க பாம் எல்லாம் செட் பண்ணி மக்களை கொலை பண்ண போற இடத்தை எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடம் எல்லாத்தையுமே மெட்ரோ மூலமா வெடிச்சு சிதற விடுறாங்க. இவங்களோட மொத்த பில்டிங்கையுமே பாம் வச்சு வெடிச்சு சிதற வைக்கிறாங்க. அந்த இடத்துல எப்படியோ நம்ம ஹீரோ உள்ள இருக்கவங்க கிட்ட சண்டை போட்டு சிஎம்ஐயும் அங்கிருந்து காப்பாத்தி கூட்டிட்டு போறாரு. இந்தியாவுக்கு இப்போ அடுத்த ஒரு சுதந்திரம் கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் தான் வெளியில என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயமே தெரியும். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சதுனால மக்கள் எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த இடத்துல அந்த நட்ராஜன் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா பாப்பாரு. நான் தான் நட்ராஜ், இதை ஆள போற அடுத்த கிங் யாருன்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிரிப்பு சிரிப்பாரு. அதோட படம் முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனா அதுதான் இல்ல. இப்போ பார்ட் டூக்கான ஒரு விஷயத்த காட்டுறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மூன்றாம் உலக போர் எதுக்காக நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏலியன் அமெரிக்கால ஒரு இடத்துல வந்து இறங்குது. சோ ஏலியன் மாதிரி உள்ள ஒரு ரோபோட்காக நடந்த போர் அப்படின்னு சொல்லி இந்த படத்தை அப்படியே முடிக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மூவில உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.